ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இது ஈவினிங்க்கு மேலே எடுத்த vlog தான். நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. மழைக்கு எதமாக சப்பாத்தியும் சன்னா கிரேவியும் தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு சப்பாத்தி செஞ்சு. காலையிலேயே பார்த்தீங்கன்னா சுண்டல் ஊற வச்சுருந்தேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நான் அதை நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். மாவு நல்லா சலிச்சு ஒரு கப் மாவு எடுத்துக்கிட்டேன். ஒன்றரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு அதை உருட்டி நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். லைட்டாக மேலே எண்ணெயும் ஊற்றி வச்சுக்கலாம்.
கிரேவிக்கு கடாய் நல்லா காஞ்சதையும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஏலக்காய், ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, பெரிய வெங்காயம் ஒன்று, பத்து பல் பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க.
ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கிட்டேன்.
அது நல்லா வணங்கட்டும். வணங்குறதுக்குள்ளே மாவு உருண்டை பிடிச்சிடலான்னு போயிட்டேன். மாவு முதல்ல பார்த்தீங்கன்னா நான் கையில் தான் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இந்த கல்லில் போட்டு எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போல்லாம் நான் இப்படித்தான் மாவை உருட்டி குட்டி குட்டியாக கத்தியில் அதை கட் பண்ணி அது நான் இதுலேயே கல்லுலேயே வச்சு தப் சப்பாத்தியும் தேய்ச்சிக்குவேன். இதில் தேய்ச்சி நல்லா சப்பாத்தி பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு இருந்துச்சு. இந்த கல் தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எனக்கு தேய்க்கிறதுக்கு. முதல்ல நான் கட்டையில் தான் யூஸ் பண்ணேன். இப்போ நான் இந்த கல்லில் தான் யூஸ் பண்ணுறேன். கடையிலெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கல் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும்.
சப்பாத்தி மாவு நான் வெளியிலயெல்லாம் வாங்க மாட்டேன். இது வீட்டிலேயே அரைச்சி தான் நான் யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக தான் இருக்கும் சப்பாத்தியும்.
தக்காளி
நல்லா வணங்கிருச்சு. கால் மூடி தேங்காய் திரியும் சேர்த்துக்கலாம், நம்ம கட் பண்ணியும் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்குங்க. அதை நல்லா இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பூமிதா.
இப்போ அதே கடாயை வச்சு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அந்த கருவேப்பிலை பொரிஞ்சதையும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போதே எங்கள் வீட்டுக்காரர் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டாரு. வரும்போது சீமை வாங்கிட்டு வர சொன்னால் எந்த சீமை வாங்கிட்டு வந்துருக்காரு பாருங்க. இது டைல்ஸில் கூட்டினா குப்பையே போகாது. சரி என்ன பண்ணுறது, வெயிங்க வேறு சீமை வாங்கிக்கலான்ட்டு அதையும் வச்சுட்டேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. வெங்காயம் நல்லா வணங்கணும். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா அந்த மசாலா வாசனையெல்லாம் போகணும், பச்சை வாசனையெல்லாம். அந்த மசாலா வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் சுண்டலும் அந்த சுண்டல் வேக வச்ச தண்ணியும் இதற்குள்ளேயே ஊற்றிக்கணும். அந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துடும். கடைசியில் கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனீங்க அப்படின்னா கிரேவி ரெடி ஆயிருச்சு. சைட்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் அப்படியே சப்பாத்தி சுட்டு சுட்டு கொடுத்தாரு. சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு.
நீங்கள் சப்பாத்திக்கு என்ன தொட்டுக்கு செய்வீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.